போதைப் பொருள் கடத்தல் வழக்குல பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் சிக்கி இருக்கிறார். நடிகர் ஸ்ரீகாந்த் உண்மையிலேயே போதைப் பொருள் கடத்தினாரா? இந்த வழக்குல அவரினுடைய பெயர் எப்படி வந்தது? இந்த வழக்குல தற்போது போலீசார் எந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். அதாவது தமிழகத்துல கடந்த சில தினங்களாகவே போதைப் பொருள் கடத்தல் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் இதுல வந்து சிக்கி இருக்கிறாங்க. வெளிநாடுகளிலிருந்து யாருக்கும் தெரியாம இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டுட்டு வராங்க அப்படிங்கறத கடந்த சில தினங்களாகவே நம்ம செய்திகள்ல பார்த்துட்டு வரோம். அது மட்டுமல்ல, நடிகர்கள் இருக்கக்கூடிய அந்த பிரபலமான பார்ட்டிகள்ல வந்து இந்த மாதிரி போதைப் பொருள் வந்து சப்ளை நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளுமே வந்து முன்வைக்கப்பட்டுட்டு வருது. இந்த சமயத்துலதான் தற்போது நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதாவது நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பார்ல வந்து ஒரு தகராறு ஏற்பட்டிருக்கு. இதனை அறிந்த போலீசார் வந்து அங்க போய் என்னன்னு பார்த்து அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. அதுல அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவரோடு சேர்த்து 9 பேரை வந்து போலீசார் அரெஸ்ட் பண்றாங்க. அதன் பிறகு இவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்துறாங்க. அந்த விசாரணையின் போது அவரோட பிரசாத்தினுடைய போனை வந்து ஆய்வு செஞ்ச போதுதான் ஸ்ரீகாந்தினுடைய கான்டாக்ட் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. சோ அவர்கள் கைதானவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் சரி, அந்த போன்ல இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையிலும் சரி, ஸ்ரீகாந்த் வந்து இப்போ போதைப் பொருள் கடத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. அதாவது வெளிநாடுகள் இருந்தவர்களிடம் பிரசாத் வந்து தொடர்பு வைத்திருக்கிறார் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பா. இந்த பிரசாந்திடம் இருந்துதான் தற்போது ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருளை வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எப்ப இருந்து அப்படின்னா கொரோனா காலகட்டத்தில இருந்தே வந்து இந்த போதைப் பொருள் சப்ளை வந்து நடந்திருக்கு. பிரசாத் வந்து ஸ்ரீகாந்திற்கு கொரோனா காலகட்டத்தில் இருந்தே வந்து போதைப் பொருளை சப்ளை பண்ணதாக சொல்லப்படுகிறது. அதாவது இதனை அறிந்த போலீசார் தான் ஸ்ரீகாந்துக்கு வந்து சம்மன் அனுப்பி அவரிடம் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இப்போ இந்த கேஸ் எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னா, ஸ்ரீகாந்தினுடைய அந்த பிளட் சாம்பிளை வந்து போலீசார் எடுத்திருக்கிறாங்க. இது ஆய்வுக்கு உட்படுத்தி இதுல வரக்கூடிய ரிசல்ட்டின் அடிப்படையில தான் இவர் நிஜமாலுமே போதைப் பொருள் பயன்படுத்தினாரா, இல்ல உண்மையாலுமே என்ன நடந்துச்சு, பிரசாத்துக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு, இவர் எதுக்கு பிரசாந்திடம் பேசினாரு, கொரோனா காலகட்டத்திலிருந்து இவர்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது உண்மைகள் தெரிய வரும். பிளட் சாம்பிள் வச்சு போலீசார் கண்டறிந்த பிறகு வந்து இதன் மூலமா ஒரு தீவிர நடவடிக்கை எடுப்பாங்க, அவர் வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி போலீசார் வந்து ஸ்ரீகாந்தினுடைய வீட்டிலும் சோதனை செய்திருக்கிறாங்க. சோதனை பண்ண பிறகு அவரோட வீட்டுல போதைப் பொருள் சம்பந்தமான எந்த பொருட்களுமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு தகவலுமே கிடைச்சிருக்கு. இது மட்டுமல்ல, நிறைய பார்ட்டிகள்ல சினிமா நட்சத்திரங்கள் பங்கேற்கக்கூடிய பார்ட்டிகள்ல போதைப் பொருள் சப்ளை செய்தது தெரிய வந்திருக்கு. பிரசாந்தோடு சேர்ந்து இன்னொரு நடிகரும் இதுல வந்து ஈடுபட்டு இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது.
அவரிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விவகாரம் தற்போது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. விசாரணைக்கு பிறகு மேலும் ஒரு நடிகர் சிக்கியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலின் அடிப்படையில அது உறுதிப்படுத்தப்படும் அப்படிங்கிறத போலீசார் தரப்புல இருந்து தெரிய வந்திருக்கிறது. நடிகர் ஸ்ரீகாந்தை பொறுத்தவரை 2002ஆம் ஆண்டு ரோஜா கூட்டம் அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. அதனை தொடர்ந்து நிறைய படங்கள் நடிச்சாரு. நண்பன் படம் மூலியமா பிரபலமானாரு. ரோஜா கூட்டம் படத்துக்கே வந்து நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஸ்ரீகாந்த் வந்து இந்த வழக்குல சிக்கி இருப்பது தற்போது தமிழகத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தற்போது பிளட் சாம்பிள் வச்சுதான் போலீசார் வந்து ஒரு முடிவுக்கு வருவாங்க. இதன் பிறகுதான் உண்மையிலேயே வந்து ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருள் வாங்கினாரா, இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாரா, ஸ்ரீகாந்தினுடைய பேர் எதற்காக இதுல வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.